Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு Sukra peyarchi பலன்கள். பொதுவாக சுக்கிர பகவான் களத்திர காரகன், அனைத்து விதமான சுக போகங்களுக்கு சொந்தக்காரர், கலைத்துறைக்கு சொந்தக்காரர், அழகு மற்றும் கலைத்துறை. கம்ப்யூட்டர் படிக்கணும் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். வீடு வண்டி வாகனத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் கால சக்கரத்தினுடைய ஒன்பதாவது வீடான அந்த தனுசு மனையில போய் அமர்ந்து கொண்டு என்ன பலனை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதாவது தனுசுல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மூல நட்சத்திரம், அதாவது கேதுவோட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது என்ன பலன், அதே போல சுக்கிர பகவான் பூராடம் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது என்ன பலன், அடுத்து உத்திராடம் சூரிய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது என்ன பலன், இப்படி டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன்? பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தனுசு மனையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால இந்த கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் யாரு அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், அதே சமயத்தில் பாக்கியத்தை தரக்கூடியவன் தான் சுக்கிர பகவான். அதாவது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடியவன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் உங்க ராசிக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம் என்று சொல்லக்கூடிய இடத்துல போய் அமர்ந்து கொண்டு பலனை தரப்போகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதாவது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன், இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களிலேயே ராஜயோகத்தை தரக்கூடியவன், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் பதினோராம் இடம், அதாவது லாபஸ்தானம், தொட்டது துளங்கக்கூடிய, மனமகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய, வெற்றியை தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய இடத்துல போய் அமரப்போகிறது. அப்போ எவ்வளவு ஒரு ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அப்போ நான்காம் இடம் என்பது சுகத்தை தரக்கூடியது. அதாவது வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம் அந்த நான்காம் இடம். அந்த அதிபதி போய் இப்ப பதினோராம் இடத்துல உட்கார போறார். அப்போ லாபத்தை தருமா இல்லையா? அப்போ வீட்டை வாங்கினால் லாபம், வீட்டை வாங்கி விற்பதன் மூலமாக லாபம், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ வீடு சம்பந்தப்பட்ட, வீட்டை வாங்கி விற்கக்கூடிய சம்பந்தப்பட்ட, அல்லது நீங்க வீடை வாங்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வாக உங்களுக்கு அமையப் போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா இந்த இடத்துல நம்ம சொல்லலாம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் யாரோட இணைகிறார் அப்படின்னா செவ்வாய் பகவானோட இணைகிறார். செவ்வாய் தான் நிலத்துக்கு காரக கிரகம். அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு பெற்று லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து குருவினுடைய பார்வை பெறுகிறது. குருங்கிறது யாரு? லாபாதிபதி, அங்க பார்க்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூல ஆதாயத்தை தரும். அப்போ வீடு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களாக இருக்கட்டும், அல்லது வீடு கட்டி விற்கக்கூடிய துறை, அதாவது அதுக்குரிய வேலையில் இருக்கக்கூடியவராக இருக்கட்டும், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கும் இந்த ம அதாவது இந்த காலகட்டம், இந்த சுக்கிர பெயர்ச்சினால தனுசு மனையில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம், அதாவது பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு வரை இருபத்தி ஆறு வரை சூப்பரான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த நான்காம் இடம் என்பது வீ வாகனத்தை குறிக்கக்கூடிய இடமும் நான்காம் இடம்தான். சுக்கிரன் வாகன காரக கிரகம். அவர் போய் அங்கே பனி பதினோராம் இடத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ வாகனத்தால் ஆதாயம் உண்டு. அப்போ வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அல்லது வாகனம் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை, அதை சம்பந்தப்பட்ட நிறுவனமாக இருந்தாலும் இந்த காலகட்டம் ஒரு அபார விதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். தாயின் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அப்போ தாய் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆதாயம் உண்டு. தாயினுடைய சொத்துக்கள் கிடைக்கும். தாயின் சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் தரும். அப்போ தாய்க்கு ஏதாவது ஹெல்த் பிரச்சனை, உடல்நல தொந்தரவு இந்த மாதிரி இருந்தால் கூட இது சரி செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கரெக்டாக போய் ட்ரீட்மெண்ட் பார்த்து அதை சரி செய்யக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்போகுது. நான்காம் இடம் என்பது விவசாயத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ விவசாயத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நிச்சயமாக அமையும். ஒன்பதுக்குரியவன் பதினொன்னுல உட்கார்ந்திருக்கார். ஒன்பது என்ன? பாக்கியம். அப்ப பாக்கியஸ்தானத்தின் அதிபதி லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. அப்ப நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஸோ என்ன பாக்கியம் கிடைக்கும்? தன பாக்கியம் கிடைக்கும். தன காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தின் அதிபதியாகவும் வருகிறார். அவர் பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பணம் கொட்டப் போகிறது, பணம் கொளிக்கப் போகிறது, லாபம் கிடைக்கப் போகிறது. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும், இல்லை வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலும் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உங்களுக்கு அமையும். அல்லது நான் வந்து வியாபாரத்தில் இருக்கிறேன்னா வியாபாரத்தின் மூலமாக லாபங்கள், கடந்த மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான உயர்வு, பொருளாதார உயர்வு கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். அப்போ வேலையில் இருக்கிறவங்களுக்கு என்ன, நிச்சயமாக ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம், அல்லது வேலை மாற்றம், ஊதிய உயர்வுடன் கூடிய வேலை மாற்றமாகவும் இருக்கலாம். பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத சொல்றேன். சார் எப்படி சார் சொல்றீங்க? அஞ்சாம் அதிபதி குழந்தை ஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் லாபஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ பாக்யாதிபதியுடன் குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் இணைந்து குருவின் பார்வை பெறக்கூடிய காலம் அருமையான அழகான குழந்தை செல்வத்தை பெற்றெடுக்கக்கூடிய அந்த குழந்தை பாக்கியம் கிடைத்தது என்கின்ற சந்தோஷ உணர்வுடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். இந்த கரெக்டாக சொல்ல போனால் அந்த இருபத்தி ஒன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சுக்கிர பகவான் கேதுவுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த காலகட்டம் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கேதுங்கிறது ஏதோ ஒரு வகையில் தொந்தரவு செய்யக்கூடிய கிரகம். அது எட்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாலின ரீதியாக, கலத்திர ரீதியாக கொஞ்சம் கவனம். அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கவனம் எச்சரிக்கையோட இருக்கணுங்கிறத கொஞ்சம் ஒரு மைண்டில் வச்சுட்டா நல்லது இந்த கும்பராசி என்பர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சுக்கிர பகவான் பூராட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். பூராடம் அப்படின்னா அது சுக்கிரனுடைய நட்சத்திரம். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் சூப்பரான ஒரு காலகட்டம். கும்பராசி என்பவர்களுக்கு பொக்கிஷமான ஒரு காலகட்டம். என்ன நல்ல வாய்ப்புகள் எது வந்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு நிறைய நன்மைகள் செய்ய காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். பாக்கியங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு நினைத்த பாக்கியம் கிடைக்கும். அரசாங்க ரீதியில் உயர்வு உண்டு. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய ஆர்வத்தை தூண்டும். கலைத்துறையில் ஒப்பந்தம் கிடைக்கும். கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் தேடி வரும். நிறைய பேர் கலைத்துறைக்கு போகணும் சார், ஒரு மியூசிக் நான் அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, ஸோ அதுக்குள்ளே போய் நான் பாப்புலர் ஆவானா. இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களை தேடி வரும், அல்லது நீங்கள் போனீங்கன்னா சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பத்துக்கு அமையும். அப்போ கலைத்துறை நல்லா இருக்கும், ஜவுளித்துறை நல்லா இருக்கும், உணவு சம்பந்தப்பட்ட ஃபுட்டு ச சார்ந்த ரிலேட்டட் இண்டஸ்ட்ரி அதை சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு சூப்பராக இருக்க போகுது.
பாக்கியங்கள் கிடைக்க போகுது. அப்பா ஸ்தானம் கிடைக்க போகிறது. தந்தையின் மூலமாக அனுகூலம் ஆதாயம். அப்போ தந்தை சார்ந்த விஷயத்துல ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடியது. இந்த காலகட்டத்தில் இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் இதெல்லாம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், சந்தோஷம் தரக்கூடிய செயல்கள், குடும்பத்துக்கு தேவையான, அதாவது ஒரு ஒரு குடும்பம் அல் எல்லாரும் சேர்ந்து, குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள், இதெல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் உத்திராட நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். எப்போ? பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து. அந்த உத்திராடம் அப்படி என்ன என்ன சூரியன். அப்போ சூரிய நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அப்போ அந்த சூரிய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டம் தான் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். ஸோ எட்டாம் அதிபதி சூரியன் பதினொன்றில் உட்கார்ந்துருக்கார். அப்போ டக்குன்னு அரசாங்கத்தில் என்ட்ரி அல்லது அரசாங்கத்தில் இடமாறணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க, அரசாங்கத்துக்குள்ள வேலை பார்க்குறவங்க ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும்னு நினைக்கின்றவர்கள், ஸோ இதெல்லாம் ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொடுத்து விடும். அவ்வளோதான். கிடைக்கல கிடைக்கலங்கிறவங்கள கிடைச்சிரும். ஒரு மாற்றுதல் மாறுதல் அப்படிங்கிற தன்மை வந்து நிச்சயமாக நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம் இந்த காலகட்டம். இந்த காலகட்டம் தான் ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன், அரசாங்க வேலைக்கு செல்வது, அரசியல்வாதிகளுக்கு உயர்வை தருவது, அரசியலில் என்ட்ரி ஆவது, அரசாங்கம் சார்ந்த ஒப்பந்தங்கள் கிடைப்பது, ஒளியோடு இருக்கிறது, சூரியனைப் போல பிரகாசிப்பது, தான் வெளிச்சத்துக்கு வருவது, இதுவரைக்கும் நான் யாருன்னு தெரியாமல் இருந்தவங்கள இப்போ வெளிச்சத்துக்கு வருவது. ஸோ இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல இன்ப தன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக கும்பத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும், அஸ்ட்ராலஜி பார்க்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.